நகரத்தின் மையப்பகுதியில் வீடு விலைக்கு வருகிறது என்ற தகவல் தரகர் மூலம் அறிந்ததும் தாமோதரனும் அவரது மனைவி பரிமளாவும் வீட்டைச் சென்று பார்த்தார்கள். இருவருக்கும் வீடு மிகவும் பிடித்திருந்தது. வீட்டு உரிமையாளரிடம் அட்வான்ஸ் தொகையை தந்துவிட்டு அடுத்த வாரம் பத்திரப்பதிவு செய்து விடுவோமென உறுதி செய்தனர். என்னங்க, பத்திரப்பதிவு செஞ்ச மறுவாரமே நாம் சொந்த வீட்டுக்கு வந்துடலாம். இத்தனை நாளும் வாடகை வீட்டில் இருந்தோம். இனியாவது சொந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம். பரிமளா புன்முறுவல் பூக்கச் சொன்னாள். இல்லை பரிமளா, வழக்கம் போல் நாம் வாடகை வீட்டில் தான் இருக்க போகிறோம். ஒரு வருஷம் கழித்து தான் சொந்த வீட்டுக்கு வரப்போகிறோம் என்றார். ஏன்? அவரை கோபமாய் பார்த்தபடியே கேட்டாள் பரிமளா. நாம் வாங்க போகிற வீட்டில் குடியிருக்கவங்களோட இரண்டு குழந்தைங்க ஸ்கூல் படிக்கிறாங்க. வீட்டை நாம் வாங்கிட்டோம்னு திடீர்னு வீட்டை காலி பண்ண சொன்னால் படிக்கிற குழந்தைங்க பாதிக்கப்படுவாங்க. அதுவும் இல்லாமல் எல்லா ஸ்கூல்லையும் அட்மிஷன் முடிந்து விட்ட நேரம். இந்த நேரத்தில் அவங்கள காலி பண்ண சொல்கிறது நல்லதில்லை. அவரது நல்ல மனசுக்கு மறு பேச்சின்றி சம்மதித்தாள் பரிமளா.